Peroli பார்வையாளர்களுக்கு வணக்கம். அருந்ததியர்களுக்கு உள் ஒதுக்கீடு கொடுத்தது செல்லும் அப்படின்னு உச்சநீதிமன்றம் தீர்ப்பளிச்சிருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். கடந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு கலைஞர் ஆட்சி காலத்தில் அருந்ததியர்களுக்கு மூன்று சதவீதம் உள் ஒதுக்கீடு தந்திருந்தாங்க. இங்கே மட்டும் இல்லை, பஞ்சாப்லேயும் தலித் ஜாதிகளுக்கு உள் ஒதுக்கீடு தந்திருந்தாங்க. இதெல்லாம் எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருந்தாங்க. தமிழ்நாட்டிலிருந்து அருந்ததியர்களுக்கான உள் ஒதுக்கீடை எதிர்த்து வழக்கு தொடுத்தது யாருன்னா, பெரும்பான்மை தலித் ஜாதியாக அறியப்படக்கூடிய தேவேந்திர குல வெள்ளாளரை ரெப்ரசன்டேட்டிவ் பண்ணக்கூடிய புதிய தமிழகத்தை சார்ந்த அந்த கட்சியோட தலைவர் கிருஷ்ணசாமியும், சேகு தமிழரசன் ஆதி திராவிடர், அவர் ஒரு கட்சி வச்சிருக்காரு. அந்த கட்சி பேர் வந்து இந்திய கட்சியோ ஏதோ ஒரு கட்சி. அந்த கட்சியோட தலைவரான சேகு தமிழரசன் இவர் ஆதி திராவிடர் வகுப்பை சார்ந்தவர். இவங்கெல்லாம் சேர்ந்து தான், அது போக பஞ்சாப்லேயும் தலித் ஜாதிகளுக்கு கொடுத்தாங்க இல்லையா, அங்கே இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாம் சேர்ந்து ஒரு மூன்று மாநிலம், தமிழ்நாடு, பஞ்சாப், இன்னொரு ஒரு மாநிலம், இதெல்லாம் சேர்ந்து தான் வழக்கு தொடுத்திருந்தாங்க அந்த உள்ஒதுக்கீட்டை எதிர்த்து. அதுக்கான தீர்ப்பு தான் இப்போ வந்திருக்கு. உள்ஒதுக்கீடு செல்லும், அருந்ததியர்களுக்கான உள்ஒதுக்கீடு செல்லும் அப்படின்னு சொல்லி வந்திருக்கு. இதை பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய தலித் ஜாதிகள், அதாவது தேவேந்திர குல வெள்ளாளர், ஆதி திராவிடர், பறையர்னு சொல்லக்கூடிய ஆதி திராவிடர், இவங்கெல்லாம் கடுமையாக எதிர்க்கிறாங்க. இவங்க எல்லாருமே எதிர்க்கிறாங்கனாலாம் கிடையாது, அந்த ஜாதிக்குள்ளே இருக்கிற சிலர் இதை கடுமையாக எதிர்க்கிறாங்க. ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய விசிகா இந்த உள்ஒதுக்கீட்டை வரவேற்றிருக்காங்க. ஆனால் மற்ற ஆட்கள் எல்லாருமே வந்து அந்த ஜாதிகளை ரெப்ரசன்டேட் பண்ணக்கூடிய சிலர் வந்து இதை கடுமையாக எதிர்க்கிறாங்க. ஏன் எதிர்க்கிறாங்க அப்படின்னா, தலித் ஜாதி அப்படிங்கிறது ஒரு மாஸ் ஒரு மாஸ் க்ரௌடு, இந்த க்ரௌடை வந்து உடைக்கிற செயல் இது அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ஒரு ஒரு கருத்து ஒன்று சொல்கிறாங்க. இதை உடச்சி கூறு போடுற வேலை, அதனால இந்த உள் இந்த உள் ஒதுக்கீடுங்கிறது வந்து ஒரு மோசடி அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் ஷெட்யூல்டு கேஸ்ட்டுக்கான அந்த கணக்கெடுப்பு எடுத்து யார் யாரெல்லாம் ஷெட்யூல்டு கேஸ்ட் அப்படிங்கிற கணக்கெடுப்பு எடுக்கும்போது யார் யாரெல்லாம் அதுக்குன்னு சில லிஸ்ட்டு வச்சுருக்காங்க, சில நம்பர்ஸ் ஆஃப் கொஸ்டின்ஸ் வச்சுருக்காங்க. அந்த கொஸ்டின்ஸில் யார் யாருக்கெல்லாம் டிக் வாங்குறாங்களோ, அதாவது நீங்கள் அன்டச்சபிலிட்டியாக, தீ தீண்டத்தகாதவர்களா, உங்களுக்கு வந்து கல்வி மறுக்கப்படுதா, இந்த மாதிரி ஒரு பத்து கேள்விகள். அந்த பத்து கேள்விகளில் எத்தனை கேள்விகள் வந்து பெரும்பான்மையாக டிக் அடிக்குதோ அவங்க எல்லாருமே ஷெட்யூல்டு கேஸ்ட்டு அப்படின்னு சொல்கிறாங்க.
ஷெட்யூல்டு கேஸ்ட்டுங்கிறது ஒரு குறிப்பிட்ட ஒரு ஜாதி கிடையாது, பட்டியல் ஜாதிகள் தான். மொத்தத்தில் அது ஒரு ஜாதிகளோட தொகுப்பு தான் ஷெட்யூல்டு கேஸ்ட்டு. ஸோ அந்த காலகட்டங்களில், அதாவது தொண்ணூறு வருஷத்துக்கு முன்னாடி ஷெட்யூல்டு கேஸ்ட்டாக இருந்தவங்களோட எல்லாருடைய நிலைமையும் ஒரே மாதிரியாக சமூகத்தால் பின்தங்கியும் கல்வியிலையும் வேலை வாய்ப்புலையும் எல்லா இடத்துலையுமே அவங்களுக்கு மறுக்கப்பட்டதுனாலையும், அது மட்டும் இல்லாமல் மனிதர்களே மனிதரை தொடக்கூட தொடக்கூட மாட்டாங்க. அவங்க அதனால தான் அவங்கள அன்டச்சபிலிட்டி, அந்த அளவுக்கு அவங்க கொடுமைகளை அனுபவிச்சதுனால தான் அவங்கள பட்டியல் சாதிகளில் சேர்த்து இந்த என்ன கொஷின்ஸ் எல்லாம் ஓகே ஆனதுக்கப்புறம் அந்த பட்டியல் சாதிகளை சேர்த்து அவங்களுக்கு இடஒதுக்கீடு தந்தாங்க. இந்த தொண்ணூறு வருஷத்தில் அந்த ஷெட்யூல்டு கேஸ்டில் கொஞ்சம் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய மக்கள், அதாவது இப்போ இருக்கக்கூடிய ஆதி திராவிடர், பறையர்னு சொல்லக்கூடிய ஆதி திராவிடர், தேவேந்திர குல குல வெள்ளாளர்னு சொல்லக்கூடிய பல்லர், இவங்கெல்லாம் கொஞ்சம் எண்ணிக்கையில் அதிகம். இவங்க இந்த தொண்ணூறு வருஷத்தில் ஓரளவுக்கு வந்து கல்வியிலையும் வேலை வாய்ப்புலையும் இடம் பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் கணிசமாக அவங்களோட வளர்ச்சி வந்து ஏற்பட்டிருக்கு, ஓரளவுக்கு பரவாயில்லாமல் ஏற்பட்டிருக்கு. முன்னாடி இருந்ததை விட இப்போ பரவாயில்லாமல் ஏற்பட்டிருக்கு. இன்னும் அவங்களுக்கு அரசியல் அதிகாரம் கிடைச்சிருக்கா அப்படின்னா அது கிடைக்கல. இருந்தாலும் அவங்களோட வாய்ஸ் அவுட் இப்போ கொஞ்சம் அதிகமாக இருக்குது. இப்போ ஏதாவது ஒரு பிரச்சனை, ஒரு ஆதி திராவிடருக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா அவங்கள ரெப்ரசன்ட் பண்ணக்கூடிய விசிகாலேருந்து உடனே வந்து ஒரு வாய்ஸ் அவுட் வந்துடும். அதே மாதிரி தான் பல்லர், பல்லர்னு சொல்லக்கூடிய தேவேந்திர குல வெள்ளாளர், அவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா உடனே வந்து வாய்ஸ் அவுட் வந்துடும். இந்த அளவுக்கு வந்து பெரும்பான்மையாக இருக்கக்கூடியவர்களுக்கு வந்து ஓரளவுக்கு வாய்ஸ் அவுட் வந்து இந்த தொண்ணூறு ஆண்டுகளில் கிடைச்சிருக்கு. ஆனால் சிறுபான்மையாக இருக்கக்கூடிய மற்ற தலித் ஜாதிகளுக்கு அது கிடைச்சிருக்கா அப்படின்னா கிடையாது. ஏன்னா அவங்க அவங்கள ரெப்ரசன்ட் பண்ணக்கூடிய ஒரு க்ரௌடு அவங்கக்கிட்ட இல்லை. ஏன் இல்லை அப்படின்னா, ஏன்னா இந்த ஊரில், அதாவது இந்த இந்திய திருநாட்டில் நம்ம எல்லாருமே ஜாதிகளாக தான் இருக்கோம். எப்படி வந்து ஒரு பிசி வீட்டில் வந்து ஒரு பிசி வீட்டு பையனுக்கு வந்து ஒரு எஸ்சி வீட்டு பொண்ணை எடுக்க மாட்டோமோ, எப்படி ஒரு எஸ்சி வீட்டு பொண்ணை வந்து ஒரு பிசி வீட்டு பையனை எடுக்க மாட்டாங்களோ, அதே மாதிரி தான் எஸ்சி வீட்டில் இருக்கக்கூடிய, அதாவது அருந்ததியர் வீட்டில் இருக்கக்கூடிய பொண்ணை ஒரு ஆதி திராவிடர் வீட்டில் இருக்கவங்க எடுக்க மாட்டாங்க. ஒரு ஆதி திராவிடர் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்ணை பல்லர் எடுக்க மாட்டாங்க. இது பிசிக்கும் பொருந்தும். ஒரு முதலியார் வந்து ஒரு வன்னியர் வீட்டு பெண்ணை எடுக்க மாட்டார், ஒரு தேவர் வீட்டு பெண்ணை வந்து ஒரு ரெட்டியார் வந்து எடுக்க மாட்டார். ஏன்னா நம்ம எப்போவுமே இந்திய திருநாட்டில் ஜாதிய சமூகமாக பிரி பிரிஞ்சு இருக்கிறோம். இது ஒரு சாபக்கேடு தான். இந்த சாபக்கேடு மேலிருந்து கீழே இருக்கக்கூடிய எல்லா ஜாதிகளுக்குமே உண்டு. அதனால தான் குறைவாக இருக்கக்கூடிய, அதாவது சிறுபான்மையாக இருக்கக்கூடிய தலித் ஜாதிகளால் இவங்க கூட போட்டி போட்டு ஓரளவுக்கு முன்னுக்கு வர முடியாததுனால தான் உள் ஒதுக்கீடு கொடுத்துருக்காங்க. இந்த உள் ஒதுக்கீடும் வந்து கலைஞர் ஆட்சியில் எப்படி கொடுத்தாங்கன்னா, சும்மா பொத்தாம் பொதுவாக இந்தாங்க நீங்கள் வச்சுக்கோங்க அப்படின்னெல்லாம் கொடுக்கல.
ஏழு தொகுப்பு கொண்ட ஜாதிகள், ஏழு தொகுப்பு தொகுப்பு கொண்ட சிறுபான்மையாக இருக்கக்கூடிய அந்த தலித் ஜாதிகளை சேர்த்து அதைக்குமே வந்து அவர் ஒரு கமிட்டி போட்டு அவங்க வந்து சமுதாயத்தில் எந்த அளவுக்கு வந்து பின்தங் பின்தங்கி இருக்காங்க, அவங்களோட வாழ்வாதாரத்தில் எந்த அளவுக்கு பின்தங்கி இருக்காங்க, கல்வியில், வேலை வாய்ப்பில், இந்த மாதிரி எல்லாத்தையுமே கணக்கு பண்ணி அவங்க என்ன மாதிரியான நிலமையில இருக்காங்க அதை எல்லாமே வந்து எடுத்து அந்த ரிப்போர்ட் எடுத்து அதுக்கப்புறம் தான் அந்த உள்ஒதுக்கீடையே அவர் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணார். இன்றைக்கி வந்து அதுக்கு ஒரு சட்ட அங்கீகாரம் கிடைச்ச மாதிரி ஒரு முத்தாய்ப்பான ஒரு தீர்ப்பும் வந்திருக்கு. இப்படி தான் வந்து ஒவ்வொரு ரெப்ரசன்டேட்டிவ்க்கும், அதாவது ஒவ்வொரு பின்தங்கி இருக்கக்கூடிய ஜாதிகளுக்குமே வந்து உள்ஒதுக்கீடு தரப்படுது. அதனால தான் இதை நம்ம வந்து வரவேற்கிறோம். மேலும் இது வந்து இதே வந்து ஒரு ஐம்பது வருஷத்துக்கு தொடருது அப்படின்னு வச்சுப்போமே, உள்ஒதுக்கீடு வந்து இந்த ஏழு ஏழு தொகுப்பு கொண்ட அருந்ததிய ஜாதிகளுக்கு வந்து இந்த ஐம்பது வருஷத்துக்கு இதுவே வந்து தொடருது அப்படிங்கும்போது அவங்க அதை அதை பயன்படுத்தி அவங்க வந்து மேலே வந்துட்டாங்க, ஓரளவுக்கு பரவாயில்லாம நிலைமைக்கு வந்துட்டாங்க அப்படின்னா திருப்பியும் வந்து நம்ம வந்து அதை ரீகன்சிடர் பண்ணணும். எப்படி ரீகன்சிடர் பண்ணுறது அப்படிங்கிறத அந்த காலகட்டங்களில் யோசித்து அதுக்கேற்ற சட்டங்களை கொண்டு வர்றது தான் நியாயமாக இருக்க முடியுமே தவிர்த்துட்டு நாங்கள் ஒரு பெரிய மாஸ் வேல்யூவாக இருக்கோம், எங்களோட மாஸ் க்ரௌடை வந்து உடைக்கிற செயல் அப்படின்னு சொல்கிறது வந்து நியாயமற்ற ஒன்று தான். ஏன்னா வந்து நம்ம நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஜாதிகளாக தான் நம்ம பிரிஞ்சிருக்கோம். எஸ்சி அப்படிங்கிறதுக்காக யாருமே ஒன்று சேர்ந்து கிடையாது, பிசி அப்படிங்கிறதுக்காக எந்த ஜாதிகளுமே ஒன்று சேர்ந்தெல்லாம் இருக்கிறது கிடையாது. ஜாதியாக இருக்க ஜாதியாக பிளவுபட்டு இருக்கிறதுனால யாரெல்லாம் ஒடுக்கப்பட்டிருக்காங்களோ அவங்களுக்கு தகுந்த முறையில் தகுந்த முறையில் நம்ம வந்து அது யார் என்ன ஏது இந்த மாதிரி வந்து எந்த அளவுக்கு அவங்க பின்தங்கி இருக்காங்கங்கிற கணக்கெல்லாம் எடுத்து அவங்களுக்கு வந்து இடஒதுக்கீடு தர்றது சரிதான். அந்த வகையில் இந்த இடஒதுக்கீடை உச்சநீதிமன்றம் கொடுத்துருக்கிற இந்த தீர்ப்பை நம்ம வரவேற்கிறோம். நன்றி. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.